இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பவம் நடந்தது இல்லையா, அப்போது அவர் யார்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணுவாரோ அந்த சீனியரே கொண்டு வந்து வச்சு விசாரிச்சாங்க. புரியுதுங்களா?
போலீஸ் யாரையும் விட்டு வைக்கல, கம்ப்ளீட் என்கொயரி
யாரையும் விட்டு வைக்கல, விசாரிச்சாங்க. அதெல்லாம் சும்மாவும் சொல்லக்கூடாது, போட்டு உண்டலன்னு பண்ணிட்டாங்க.
டைட் பண்றாங்க போலீஸ்.
ஆனால் அவருக்கே வந்து எதுவும் தெரியல. ஏன்னு கேட்டால் சம்பவ செந்தில் அவர்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணது 20 வருஷத்துக்கு முன்னாடி, குறைந்தபட்சம் 15 வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம்
அதுக்கு பிறகு சம்பவ செந்திலுக்கும் அந்த சீனியருக்கும் அந்த தொடர்பு இல்லை.
ம் ம்
போலீஸ் விசாரணை தான் கிடைக்குது. அப்போ 15 வருஷம் முன்னாடி இருக்கும்பொழுது சம்பவ செந்தில் விட்டுருப்பாரு. அப்போ ஏன்னா இந்த கோர்ட்டில் ஒரு நிகழ்ச்சிகளை ஃபோட்டோ, குரூப் ஃபோட்டோலாம் எடுத்திருப்பாங்கல்ல, அதெல்லாம் தேடி பார்க்குறாங்க.
ஆமாம்
அதில் மாதிரி எந்த ஒரு தடயமும் இல்லை. லா காலேஜில் அவர் படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோ இருக்குல்ல, அதை மட்டும் ஏதோ ஒரு இதில் ரெக்கார்டு எடுத்து அந்த ஃபோட்டோ தான் இப்போ வீசா இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ்
ஆமாம். இப்போ வந்து எல்லா இடத்துலையும் நம்ம போட்டு வந்துட்டு இருக்கோம்.
அப்படி தான் இருக்குது. இப்போது உங்களுக்கு நீங்கள் சொன்னீங்க எந்த போலீஸ் கமிஷனரும் அது வந்து ஒரு